Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனம். Jonah chapter 1 verse 12. அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உணர்வடையும் போது தேவ சித்தம் உங்களுக்கு வெளிப்படும். உணர்வடையும் போது தேவ சித்தம் வெளிப்படும். அநேக வேளைகளிலே ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கிற வார்த்தை, என் வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே? ஏன் ஆண்டவரே இந்த கொந்தளிப்பு என்னை சுற்றிலும் இருக்கிறது, ஜலம் எல்லாம் கொந்தளித்து கொண்டே இருக்கிறது, ஒரு தத்தளிப்பான வாழ்க்கையிலேயே பயணப்படுகிறேனே, எனக்கு ஒரு அமைதியான தென்றல் வீசுகிற, என் கப்பல் ஸ்மூத்தாக செயலாகிற என் கப்பல் பிரயாணம் அது சுமூகமாக செல்வதாக இல்லையே, ஏன் இந்த கொந்தளிப்பு அப்படின்னு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா முதல்ல ஆண்டவர் சொல்லுவார், உணர்வடையுங்கள். உணர்வு வேணும். இங்கே யோனாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். யோனா தேவசித்தம் இல்லாமல் தர்ஷீஷுக்கு போனது உண்மை, கப்பல் ஏறினது உண்மை, அடித்தட்டில் படுத்தது உண்மை. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் முன்னால் அவர் சொன்ன வார்த்தை, நான் எபிரேயன், பயபக்தி உள்ளவன், எல்லாம் உண்மை. ஆனால் யோனாவுக்குள்ள ஒரு உணர்வு வர கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இப்போ ஒரு பெரிய சிக்கல், பின்னாலையும் திரும்ப முடியாது, முன்னாலையும் திரும்ப முடியாது. கப்பல் இப்போ தர்ஷீஷுக்கு தான் போகுது. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கடல் கொந்தளிப்பில் அவங்கவுங்க கடவுளை வேண்டுறாங்க. நமக்கு தெரியும் அந்த கடவுள்களால் ஒன்றும் முடியாது, நம்முடைய தேவன் பெரியவர், அவர் பதிலளிக்கிறவர். அப்போ யோனா அவங்கள பார்த்து சொல்கிறாரு, என்ன தூக்கி கடலில் போடுங்க, என் நிமித்தம் நீங்கள் துயரப்படுகிறீர்கள். அவன் கண்டுபிடிச்சார். நாமும் குடும்பத்தில், ஊழியத்தில், வேலை பார்க்குற இடத்துல, ஏன்னா நம்ம எல்லாம் குழுவாக தான் இயங்குவோம். யாரினால் கொந்தளிப்பு கண்டுபிடிக்கணும்.
என் நிமித்தம் கொந்தளிப்பா, அந்த உணர்வு வரணும். நீங்கள் அது என் நிமித்தம் தான் குடும்பத்தில் கொந்தளிப்பு நடக்குது, என்னால் தான் மற்றவங்க எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை அப்படின்ற உணர்வு வந்துடுச்சுன்னா உடனடியாக அவன் சொன்னது என்ன தெரியுமா? என்னை தூக்கி போட்டுருங்க, எது நடக்கணுமோ நடக்கட்டும். இப்போ கடலில் தூக்கி போட்டால் அடுத்து மரணம் தானே. யோனா அதை பற்றி கவலைப்படல பாருங்க, தைரியமாக சொன்னார் பாருங்க, என்னை தூக்கி போடுங்க. ஏன்னா அவருக்கு தெரியும், உணர்வடைந்து விட்டால் அடுத்து எனக்கு என்னத்தை ஆயத்தப்படுத்தணுமோ அதை ஆண்டவர் ஆயத்தப்படுத்திடுவார். ஆமென். இந்த காலை வேளையில் நீங்கள் அந்த குழப்பத்தின் நேரத்தில் உணர்வு அடைஞ்சிட்டீங்கன்னா போதும். The fault is in me. ஏன்னா பிசாசு அந்த இடத்துல விடமாட்டான். நீ ரைட், நீ சரி, இப்படி சொல்லியே நம்மளை இயக்குவான். இல்லை இல்லை, என் நிமித்தம் தான் உங்களுக்கு குழப்பம். நீங்கள் பாருங்கள், இதுக்கு முன்னால் யோனா பேசினதெல்லாம் இப்படி சொல்லும்போது சுற்றி இருந்தவங்களுக்கு எப்படி ஒரு அதிர்ச்சி இருந்திருக்கும். ஏன்னா அவர் இதுக்கு முன்னால் அவங்கள்ட்ட சொன்னதெல்லாம் தன்னை பெரிய ஆளாக சொல்கிறாரு. நான் பயபக்தி உள்ளவன், நான் எபிரேயன், நான் தேவனுடைய தீர்க்கதரிசி, இப்படிலாம் சொல்லும்போது அவங்க யோனா மேலே ஒரு பெரிய இமேஜ் கிரியேட் பண்ணிட்டே வரும்போது திடீர்னு சொல்கிறாரு என் நிமித்தம் தான்ப்பா அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்திருக்கும். அதை யோனா கவலைப்படலை. ஏன்னா இப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நான் உணர்வடைந்தால்தான் மற்றவர்களும் சேஃபாக போகணும், நானும் போகணும். கர்த்தர் பாருங்க, யோனாவை கைவிடலை பார்த்தீங்களா? வேதம் சொல்லுகிறது, யோனா கடலில் தூக்கி போட்டாங்க. அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லுது, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். ஆமென். உங்களுக்காக சின்ன மீன் இல்லை, உணர்வடையும் போது பெரியதாக எது என்னை அடுத்ததுக்கு கொண்டு செல்லணுமோ, என்னை பயணப்படுத்துறதுக்கு எது வேணுமோ அதை என் தேவன் அடுத்து ஆயத்தப்படுத்துகிறார். அவர் இதுவரைக்கும் காத்திருக்கிறது எதற்காக தெரியுமா? உணர்வடைந்து கொள்ளவும். பாருங்க, பவுல் கப்பல் பிரயாணத்தில் அந்த உணர்வு மாலுமிக்கும் கிடையாது, நூற்றுக்கு அதிபதிக்கும் கிடையாது. ஆனால் அந்த உணர்வு பவுலுக்கு உண்டு. அதனால தான் பவுல் சொல்றாரு, நான் ஆராதிக்கிற என் தேவன் இந்த ராத்திரியிலே ஒரு தூதனை அனுப்பி என்னிடத்துல சொன்னார், பயப்படாதே, பொருள் சேதம் வேண்டுமானாலும் ஏற்படும், ஆனால் பிராண சேதம் ஒருவருக்கும் ஏற்படாது என்று என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார். திட நம்பிக்கை. கப்பல் பிரயாணத்தில் உணர்வடையும் போது கர்த்தர் உங்களுக்கு திட நம்பிக்கையும் பலனையும் கொடுப்பார். இந்த காலை வேளையில உங்களை நல்ல உணர்வுக்குள்ள கொண்டு, உணர்ச்சி அல்ல, உணர்வுக்குள்ள உங்களை கொண்டு வந்து எது நிமித்தம் என் நிமித்தம் கொந்தளிப்பா ஒப்பு கொடுத்துருங்க. அடுத்து ஆயத்தம் பண்ண வேண்டியதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார். ஜெபிப்போமா? பிதாவே, உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் இந்த வார்த்தையை கொண்டு வசனத்தை கொண்டு உணர்த்தும் போது தங்களை அதற்கு ஆம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து தங்கள் இருதயத்தை சரண்டர் பண்ண உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. யோனாவை போல என் நிமித்தம் இந்த கொந்தளிப்பு உங்களுக்கு உண்டானது என்பதை அறிவேன் என்று சொன்னது போல, யார் நிமித்தம் இந்த கொந்தளிப்போ அவங்க ஒத்துக்கொண்டு அதனால மற்றவங்க என்ன வேணாலும் நினைக்கட்டும், ஆனாலும் கர்த்தர் என்னை உணர்த்தும் போது ஆம் குற்றம் என்னுடையதென்று ஒத்துக்கொள்ளுகிற இடத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் அழைத்து வருவீராக. அதற்கு அவங்க இருதயம் ஒப்பு கொடுட்டுப்பா, சதையான இருதயத்தை தாங்கப்பா. இதனால் நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஒரு பெரிய மீன் அவங்க எதிர்பார்க்கட்டும். அதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகிறீர். அடுத்த சித்தத்தை நீங்க காண்பிக்க போகிறீர். கோடி கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் அதற்காக விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உணர்வடைவார்களாக. கர்த்தர் இதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையிலாமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கான சித்தத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். எதிர்நோக்கி காத்திருங்கள், உணர்வடையுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். ஆமென்.